பெரும் நடிகை CID Sakunthala அவங்களுடைய பயோகிராஃபியும் அவங்க எப்படி இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை சகுந்தலா அவங்க சேலம் மாவட்டம் அரிசிம்பாளையத்தில் தான் பிறந்தாங்க. இவங்களுக்கு நான்கு அண்ணன்கள், ரெண்டு தங்கச்சிகள். அதாவது நடிகை சகுந்தலா அவங்க சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்களுடைய அம்மா அப்பா இறந்துட்டாங்க. இவங்க தான் அவங்களுடைய குடும்பத்தையே காப்பாற்றி வந்தாங்க. அதாவது தன்னுடைய குடும்பத்துக்காக இரவு பகல் பாராமல் ஓடி ஓடி உழைச்சாங்க. அந்த காலத்தில் சென்னையில் மிகவும் பிரபலமாக இருந்த பத்மினி, ராகினி, லலிதா நடத்தி வந்த நாடக நிகழ்ச்சியில் நடனமானவங்க தான் சகுந்தலா அவங்க. இவங்களுடைய கலையான முகத்தையும் திறமையும் பார்த்த மாடஸ் தியேட்டர் நிறுவனம் அவங்களுடைய திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதாவது குரூப் டான்சராக தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமாகி அதன் பிறகு வில்லி, கதாநாயகி, குணச்சித்திரம் என பல கதாபாத்திரங்களில் நடிகை சகுந்தலா அவங்க நடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜெய்சங்கர் நடிப்பில் வெளியான சிஐடி திரைப்படத்தில் சிஐடி கதாபாத்திரம் நடித்தது மூலம் தமிழ் சினிமாவிற்கு கதாநாயகியாக அறிமுகமானவங்க தான் நடிகை சகுந்தலா. அந்த திரைப்படத்துக்கு பிறகு அவங்களுடைய பெயரும் CID Sakunthala என மாறியது. இவங்க படிக்காத மேதை, கை கொடுத்த தெய்வம், திருடன், தவப்புதல்வன், வசந்த மாளிகை, நீதி, பாரத விலாஸ், ராஜராஜ சோழன் என பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ் மொழி தாண்டி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழி படங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்க இதுவரைக்கும் அறநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்து திரையுலகில் முக்கிய நடிகையாக வலம் வந்தவங்க தான் CID Sakunthala அவங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு வில்லியாக நடித்த ஒரே நடிகை என்ற பெருமை நடிகை சகுந்தலா அம்மா அவங்கள தான் சேரும். CID Sakunthala அம்மா அவங்க பல திரைப்படங்களுக்கு ஐட்டம் டான்ஸ் ஆடிருக்காங்க. தன்னுடைய நடிப்பாலும் நடனத்தாலும் அந்த கால ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்டவங்க அப்படின்ட்டு சொல்லலாம். இவங்களுக்கென்று தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்தில் முன்னணி நடிகர்களாக இருந்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெய்சங்கர் என பல முன்னணி நடிகர்கள் இணைந்து பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. சிவாஜி கணேசன் அவர்களுடன் சேர்ந்து நடித்த தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் இன்றளவுக்கும் காலத்தால் அழியாதவை. நடிகை சகுந்தலாமா பல பிளாக் அண்ட் ஒயிட் திரைப்படங்களுக்கு கவர்ச்சி டான்ஸ் ஆடி புகழ் பெற்றவங்க. தன்னுடைய தனித்துவமான நடிப்பாலும் கவர்ச்சியான முகத்தாலும் பாடி லாங்குவேஜிலும் அந்த கால ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியான பொன்னூஞ்சல் என்ற திரைப்படம் தான் உங்க கடைசியாக நடித்த திரைப்படம். நடிப்பு, நாடகம் என பன்முகத்தன்மை கொண்ட CID Sakunthala அம்மா அவங்க சூரியன் மேற்கே உதயம் என்ற நாடகத்திலையும் நடிச்சிருக்காங்க. சினிமாவிலிருந்து விலகி சின்னத்திரையில் பல சீரியலில் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா வாழ்க்கை, குடும்பம், சொந்தம், அக்னிசாட்சி என பல சீரியலில் நடிச்சிருக்காங்க. ஈரோட்டில் இருக்க கவிதாலயா இசை பயிற்சி பள்ளி சார்பில் இவங்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழி படங்களில் குணச்சித்திர நடிகையாகவும் வில்லியாகவும் கதாநாயகம் நடித்து ரசிகர்கள் மனதில் கொள்ளை கொண்டவங்க தான் நடிகை சகுந்தலா அம்மா. ஒரு காலகட்டத்தில் சினிமாவிலிருந்து விலகி பெங்களூரில் தனது மகள் வீட்டில் இருந்தாங்க. இவங்களுக்கு நேற்று திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கு. அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் போய் சேர்த்திருக்காங்க. சிகிச்சை பலனின்றி வயது மூப்பு காரணமாகவும் இவங்க இப்போ காலமே இருக்காங்க. இவங்க காலமான செய்தி வெளியானதுக்கும் ரசிகர்களுக்கும் திரைப்பிரபலங்களும் அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.